இன்று நானும் நீங்களும் இங்கேருந்து பேசிக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் இலவச கல்வி முக்கியம். அந்த இலவச கல்வி எங்கிருந்து வந்ததுன்னு சொன்னால் பெருந்தோட்டத்துறையிலிருந்து. பெருந்தோட்டத்துறை மக்கள் அந்த காலத்தில் தங்களுடைய உடல் வியர்வையும் ரத்தத்தையும் சிந்தி இந்த நாட்டுக்கு உழைத்தபடியால் தான் இலங்கை இலவச கல்வி இலவச வார்த்தை தந்தது. மற்ற நாடுகள் அப்படியே கொடுக்க முடியவில்லை. ஏன்னா அவர்களுக்கு அப்போ உற்பத்தி மிக இருக்கவில்லை. இலங்கைக்கு இருந்தது அது பெருந்தோட்டத்துறையிலேருந்து வந்தது.
நீங்கள் வருமானத்தை கூறுகிறீர்கள், ஏற்றுமதி வருமானம்.
இல்லை, இலங்கை ஏற்றுமதி வருமானம் வந்து மிகப்பெரிய உபரியை கொடுத்தது பெருந்தோட்டத்துறை. அப்போ அந்த பெருந்தோட்டத்துறையால தான் இலங்கை இலவச கல்வியை கொடுக்கக்கூடியதாக இருந்தது. அப்படி இல்லாட்டி கொடுத்துருக்கல அது. ஆகவே இந்த நாடு அந்த பெருந்தோட்டத்துறையில் இருக்கிற மக்களுக்கு அவர்கள் தமிழர்கள் என்பதால சில பாதிப்புகளை எதிர்கொண்டிருக்கிறார்கள் வரலாற்றில். நன்றி உடையதாக இருக்க வேண்டும், அதை மறந்துடக்கூடாது. அப்போ அதை கருத்தில் கொண்டு அந்த மக்களுடைய வாழ்க்கை தரம், நீங்கள் அந்த மக்கள் இன்னும் லயன் இல்லை வாழ்கிறார்கள் அப்படின்னா அதுக்கு யார் பொறுப்பு? ஏன் அந்த மக்களுக்கு ஒரு காணி காணிகள் கொடுக்கப்பட்டு சுயத்துவம் வழங்கப்படவில்லை? இது இந்த இரண்டாவது பிரச்சனை.
நான் ஏன் கேட்டேன் என்றால் இந்த இந்த அதாவது திட்டமிட்டு குறைக்கப்பட்டது என்ற விடயத்தை நான் சொல்லியது காரணம், ஏற்கனவே தென்னிலங்கையில் இருக்கிற தேயிலை தோட்டங்கள் தனியார் மயப்படுத்தப்பட்டு அங்கு தனியுடைமை கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்றாலும் இந்த பெருந்தோட்டங்கள், குறிப்பாக நுவரெலியா போன்ற பிரதேசங்கள் இருக்கிற மலைநாட்டில் இருக்கின்ற பெருந்தோட்டங்கள் அவ்வாறு நிலைமை செய்யப்படவில்லை. எனவே இதனை நாங்கள் அவ்வாறான ஒரு கருத்தின் கீழ் தான் எடுக்க முடியும்.
நீங்கள் சொல்லுவதில் ஒரு பக்கம் நியாயம் இருக்குது, நான் அதை நான் நான் வந்து மறுதளிக்கவில்லை. அது ஒரு பக்கம் நியாயம் இருக்குது. இன்னொரு பக்கம் விவசாயத்துறை ஏற்றுமதிகளை செய்கிற நாடு காலத்துக்கு காலம் வறட்சி வெள்ளத்தால் பாதிக்கப்படுறது உண்மைதான். அதெல்லாம் கைத்தொழில்துறையில் வளர்ச்சியடைந்த நாடுகள் தான் இன்றைக்கு ஆதிக்கம் செலுத்துகின்றன. ஜப்பானாக இருக்கலாம், எல்லா நாடுகளும், பிராந்தியத்தில் உள்ள தென்கொரியாவாக இருக்கலாம், எல்லா நாடுகளும். விவசாயத்துறை ஏற்றுமதியை குறைக்க குறைக்க வேணும்னு நான் சொல்ல வரல. விவசாயத்துறை ஏற்றுமதியை விட கைத்தொழில்துறை ஏற்றுமதிகள் கூட வேண்டும், எங்களுடைய பொருளாதாரம் பலப்படுத்த வேண்டும் என்பது உண்மைதான். அதற்காக அந்த மக்களுக்கு குறைந்த கூலி கொடுக்கப்பட வேண்டும் என்றோ வீட்டு திட்டங்கள் கொடுக்கப்படக்கூடாது என்றோ சொல்லுவது பல. அந்த மக்களுடைய அபிவிருத்தி பின்தங்குமாக இருந்தால் நாடு அபிவிருத்தி அடையாது. இந்த இப்போ உங்களுக்கு தெரியும், நிலைபேறான அபிவிருத்தி குறிக்கோள் இருக்கின்றது. இன்னும் அஞ்சு வருஷத்தில் ரெண்டாயிரத்தி பத்தாம் ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு வரும்போது வறுமை பூச்சியமாக்கப்பட வேண்டும், பட்டினி பூச்சியமாக்கப்பட வேண்டும். ஆகவே முல்லைத்தீவில் முப்பத்தொம்பது தசம் அஞ்சு வீத வறுமை, நுவரெலியாவில் இருபத்தி மூணு தசம் அஞ்சு வறுமை என்று சொன்னால் இலங்கை அபிவிருத்தி அடையாது. ஆகவே இலங்கை அபிவிருத்தி என்பது கொழும்புக்கு மட்டும் உரியதல்ல, நுவரெலியாவும் செல்வ செழிப்பாக இருக்கணும், முல்லைத்தீவும் செல்வ செழிப்பாக.
முல்லைத்தீவு.
அதான் இலங்கை அபிவிருத்தி.